ஒட்டகத்தினுடைய பால், சிறுநீர் கலந்து வந்து குடியுங்கள், சரியாகிவிடும் என்றார். சாராயத்திற்கு இருநூத்தி ஐம்பது பெயர்கள் இருக்கும். கள்ள சாராயம், பீர், விஸ்கி, ஜின் என்ற மாதிரி. ஒரு பெண்ணுக்கு திருமணம் ஆக வேண்டும் என்றால் அந்த பெண் இருநூத்தி ஐம்பது விதமான சாராயத்தை காய்ச்சி விருந்தினர்களுக்கு கொடுத்து சூப்பர்னு சொன்னால் தான் அந்த பெண்ணுக்கே ஆகும் மேரேஜ். ஒரு முறை குடித்தால் நாற்பது சவுக்கடி, இரண்டாவது முறை குடித்தால் எண்பது சவுக்கடி, மூன்றாவது முறை குடித்தால் அவனை கொன்று விடுங்கள். குடிப்பது பழக்கம் இல்லை, இது ஒரு வியாதி. புளிய கரைச்சி அது வந்து ஒரு ஜூஸ் எடுத்து சர்க்கரை போட்டு ஷர்பத்தாவை வந்து நீங்கள் தா போதும், இந்த குடி என்ற வியாதி போயிடும். தினசரி காசினி கீரை சாப்பிடுங்கள். இது உயிரை குடிக்கும் நோய்களை உண்டாக்காது.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
அரபு நாட்டில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடிகாரர்களுக்கு எப்படி வைத்தியம் பண்ணாரு என்றது டிரான்ஸ்லேஷன் பண்ணும்போது தான் அவர் என்னென்ன வைத்தியம் பண்ணாரோ அது எனக்கு வந்து கிடைத்தது. சாராயத்திற்கு இருநூத்தி ஐம்பது பெயர்கள் இருக்கும். இப்போ நம்ம சாராயம், கள்ள சாராயம், பீர், விஸ்கி, ஜின் என்ற மாதிரி இருநூத்தி ஐம்பது விதமான சாராயத்தை பற்றி இருக்கும். ஒரு பெண்ணுக்கு திருமணம் ஆக வேண்டும் என்றால் அந்த பெண் இருநூத்தி ஐம்பது விதமான சாராயத்தை காய்ச்சி விருந்தினர்களுக்கு கொடுத்து சூப்பர்னு சொன்னால் தான் அந்த பெண்ணுக்கே ஆகும் மேரேஜ். இஸ்லாமிய வரலாறு. சாராயமும் கிடையாது, குடிக்காரர்களும் இல்லை. இன்று இஸ்லாமிய சட்டம் என்னவென்றால், ஒரு முறை குடித்தால் நாற்பது சவுக்கடி, இரண்டாவது முறை குடித்தால் எண்பது சவுக்கடி, மூன்றாவது முறை குடித்தால் அவனை கொன்று விடுங்கள். நபிகள் நாயகம் சொல்கின்றார், குடிப்பது பழக்கம் இல்லை, இது ஒரு வியாதி. வியாதிக்கு வைத்தியம் பண்ணுங்க, சரியாக போயிடும். இப்போது அலோபதியில் வந்து இதுதான் சொல்கிறாங்க, alcoholism is not a habit, it is a kind of disease. ஆக இந்த டிசீஸ் போகிறதுக்கு தெய்வீக மரம் என்ன? புளி இருக்கு இல்லையா? சாதாரண வந்து ஒரு புளியை கரைச்சி அது வந்து ஒரு ஜூஸ் எடுத்து சர்க்கரை போட்டு சர்பத்தாக வந்து நீங்கள் கொடுத்தா போதும், இந்த குடி என்ற வியாதி போயிடும். இது என்னுடைய ஆராய்ச்சி. குடிக்காரங்களுக்கு ஒரு வந்து சைட் டிஷ் வேணும். சோம்பு கொஞ்சம் வச்சிருங்க கூட, மென்று வந்து சாப்பிட சாப்பிட குடி போதை இது பழக்கம் அப்படியே அரெஸ்ட் ஆகிடும். தொடர்ந்து ஒரு வந்து ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் இதே வந்து கண்டினியூ பண்ணுங்க. டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் பிளட்டில் இருக்கிற ஆல்கோஹால் கான்டென்ட் எல்லாம் பூரா போயிடும். ஆக இந்த புளி மரமும் சோம்பு செடியும் தான் தெய்வீக மரம் என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இது அறிவுபூர்வமாக விஞ்ஞானபூர்வமாக ஆய்வு செய்யப்பட்டு மத்திய அரசு தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றது உண்மை. இந்த காசினி கீரை என்பது பற்றி அறிந்திருப்பீர்கள். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த சூனியம், பில்லி, இந்த கந்திஷ்டி என்பது தலையில் இந்த மை பூசுறது, மோடி மஸ்தான் மாதிரி இந்த சில வித்தைகள் எல்லாம் வந்து காட்டுவாங்க. அப்படியெல்லாம் அந்த காலத்தில் இருந்தது. நபிகள் நாயகத்துக்கிட்ட வந்து சொல்லுவாங்க, எனக்கு இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, சூனியம் பண்ணிட்டாங்க. அடுத்தது சாப்பாட்டில் விஷம் கலந்து வந்து எனக்கு கொடுத்துட்டாங்க.
அப்படின்னு வரும்போது நபிகள் நாயகம் சொல்கின்றார், தினசரி காசினி கீரை சாப்பிடுங்கள், இது உயிரை குடிக்கும் நோய்களை உண்டாக்காது. பெரும்பாலோர் கிட்னி ஃபெயிலியர், லிவர் ஃபெயிலியரால் அவதிப்பட்டு சிறுநீர் பிரிவது தடைப்பட்டு கை கால் வீக்கமடைந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு இரத்தம் கெட்டு இந்த Dialysis போன்ற ஸ்டேஜுக்கு சென்று மரணப்பிடியில் இருக்கின்றார்கள். ஒட்டகத்தினுடைய பால் சிறுநீர் கலந்து வந்து குடியுங்கள், சரியாகிவிடும் என்றார். அப்படியே அவர்கள் குடிக்கின்றார்கள். கொஞ்ச நாட்கள் கிட்னி ஃபெயிலியர், லிவர் ஃபெயிலியர் குணம் பெற்று அவர்கள் அவர்களுடைய வீடுகளுக்கு திரும்புகின்றார்கள். நபிகள் நாயகம் வந்து சிறுநீர் குடிக்க சொல்கின்றாரே, எங்குமே அந்த வந்து சொல்லப்படாதது இங்கே மட்டும் அது ஏன் சொன்னாருன்னு சொல்லி ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்ட போது, ஒட்டகம் தண்ணீர் இல்லாமல் ஒரு வருஷம் வரை கூட உயிரோடு வந்து இருக்கின்றது. கிட்னியில் ஸ்டீராய்ட்ஸ் உற்பத்தி பண்ணுற உணவு அது போய் சாப்பிடும். மழை இந்த ஆண்டு வராது என்று அறிகுறிகள் அதுக்கு தெரிஞ்ச உடனேயே அந்த பாலைவனத்தில் இருக்கின்ற சில இந்த மூலிகைகளை சாப்பிடும். இப்போ கூட பார்க்கலாம், வீடியோலாம் நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஒட்டகங்கள் இந்த கருவேலனுடைய முள் வந்து எப்படி இருக்கும் அப்படியே இருக்கும். சில மரங்கள் காசினி கீரை இயற்கையாக வரும் பாலைவனத்தில், கல்லை போய் சாப்பிடும் சாப்பிடும் சாப்பிடும், வயிறு ரொம்பி பானை ஆகிற வரைக்கும் நாக்கிலிருந்து அந்த வந்து ரத்தம் வந்து சொட்ட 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 அந்த வந்து ஒரு முள்ளெல்லாம் சாப்பிடும். ஒட்டக முள்ளுன்னு பேர் அது. ஒரு டைம் அந்த ஒட்டகம் இந்த தாவரங்களை சாப்பிட்டு விட்டால் ஒரு வருஷம் வரைக்கும் தண்ணீர் இல்லாமல் உயிரோடு இருக்கின்றது என்பது ஆய்வு. ஒட்டகம் வந்து எது எது சாப்பிட்டுச்சோ சாப்பிட்டதோ அதுதான் வந்து கிட்னி ஃபெயிலியருக்கு யுனானி மருந்து.
லிவர் ஃபெயிலியருக்கு யுனானி மருந்து. ஆக ஒட்டகம் கிட்னிக்கானது என்னென்ன வேணுமோ அது சாப்பிடுது. அந்த தெய்வீக மரங்கள் தான் இந்து கோவில்களில் தலவிருட்சமாக வைக்கப்பட்டிருக்கின்றது. உயிரை காக்கும் அந்த மரங்கள் தான் தல விருட்சங்கள், ராசி மரங்கள், நவ கிரக மரங்கள், நட்சத்திர மரங்கள்னு சொல்லி தெய்வீகமாக நாங்கள் வந்து எடுத்துன்னு போயிட்டோம். அத்திப்பழத்தை சாப்பிடுங்கள், இது சொர்க்கத்தின் பழம். இதை சாப்பிட்டால் மூட்டு வலி முற்றிலும் குணம் பெறும். நபிகள் நாயகம் சொல்றது, பழத்தை வந்து இது சாப்பிட்டா முட்டி வலி போயிடும், மலச்சிக்கல் இருக்காது, மூலம் கம்ப்ளீட்டாக போயிடும். ஆக அத்தி பழம் எளிதில் கிடைக்கும். ஃப்ரெஷ்ஷாகவும் மார்க்கெட்டில் கிடைக்கு, உலர வைத்தும் கிடைக்கின்றது. டெய்லி நைட்டில் ஒரு ஏழு அந்த பழங்கள் சாப்பிட்டீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் வராது, முட்டி வலி வராது. ஏனென்றால் அத்திப்பழம் சாப்பிட்டால் யூரிக் ஆசிட் என்ற ஒரு அமிலம் வெளியேறுகிறது. உடலுக்கு இது அருமையான ஊட்டச்சத்து விருந்து மருந்து.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.